ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த 12 ஸ்டார்ட் பண்ணி எப்படி பண்ணலான்றதை ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று காட்டு மன்னார் கோயில்னு இருக்குங்களா? ஆன்சர் வந்து வீரநாராயணபுரம். ஓகேங்களா? காட்டு மன்னார் கோயில்னு கொடுத்தா ஆன்சர் வீரநாராயணபுரம்னு எழுதணும். இப்போ நாம பேசிக்காக போகிற ஷார்ட்கட் மாதிரி ட்ரை பண்ணுவோம். என்ன அப்படின்னா காட்டு மன்னார்னு இருக்கா, அப்போ இதை நம்ம காட்டுக்கு மன்னர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியும். கரெக்டா? அப்போ ஒருத்தர் காட்டுக்கே மன்னராக இருக்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய வீரனாக இருப்பார் அப்படின்னு சும்மா நம்ம எடுத்துக்கிறோம். கரெக்டா? காட்டு மன்னார் கோயில்னு இருக்கு, காட்டுக்கே மன்னர்னு எடுத்துக்கிட்டோம். காட்டுக்கே ஒருத்தர் மன்னராக இருக்கிறாருன்னா, ஏன்னா காடு பயமான இடம், அதாவது புலி சிங்கம்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ காட்டுக்கே மன்னராக இருக்கிறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய வீரனாக இருப்பார். அப்போ அந்த வீரனாக இருப்பார் அப்படின்றத வச்சு வீரநாராயணபுரம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். சரியா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நத்தம் அப்படின்ற ஊருடைய மருவு பேர் வந்து வரகுண மங்கை அப்படின்றது ஆன்சர். இப்போ இது எல்லாமே ஷார்ட்கட்டில் தான் போகிறோம். என்ன அப்படின்னா இப்போ இதை எடுத்துக்கோங்க, இதை வரகுன்னு எடுத்துக்கோங்க. நம்ம அடுப்புக்கு வரகு வைப்போம்ல, அந்த வரகுன்னு எடுத்துக்கோங்க. ஒரு மங்கை, அதாவது ஒரு பெண், அதாவது பெண் என்ன பண்ணுறாங்கன்னா வரகு எடுக்கிறதுக்காக போகிறாங்க. பொதுவாக வரகு எடுக்க போகிறவங்க கண்டிப்பாக ஏதோ ஒன்று கையில் என்ன பண்ணிக்க போதும், கிழிச்சிக்கும். கரெக்டாக? ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரத்தம் வரும். ரத்தம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணிக்கலாம், நத்தம்னு வச்சுக்கலாம். அதாவது வரகு எடுக்கிறதுக்காக ஒரு மங்கை, ஒரு பெண் போகிறாங்க, அவங்க கையில் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு முள் வந்து கிழிச்சிருச்சு. கிழிச்சதுனால ரத்தம் வரும். ஆன்சர் வந்து நத்தம். இது பேசிக்காக வரகுண மங்கை முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து பொள்ளாச்சி பாருங்களேன். பொள்ளாச்சி வந்து பொழில் ஆட்சின்னு இருக்கு. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொள்ளாச்சி அப்படின்னா பொல்லாத ஆட்சி அப்படின்னு நம்ம எடுக்கலாம். பொல்லாத ஆட்சினா என்ன? ஒரு அரசன் வந்து நீதி தவறி அந்த மாதிரி பண்ணுவோம்ல, பொல்லாத ஆட்சினா என்ன அர்த்தம்? எந்த ஒரு இதுவுமே சரியா பண்ணாத ஒரு ஆட்சின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஆட்சியில கண்டிப்பா என்ன வராது அப்படின்னா மழை வராது. அதாவது மழை பொழிவு அந்த ஆட்சியில இருக்காது. அப்படி எடுத்துக்கலாம். பொள்ளாச்சி அப்படின்னா பொல்லாத ஆட்சி நடக்குது. அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, அரசன் வந்து ஒழுங்கா செயல்படலை அப்படின்னா அந்த நாட்டுல மழையே பெய்யாதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ பொள்ளாச்சினா பொல்லாத ஆட்சி. பொல்லாத ஆட்சின்றதுனால இயற்கையே பெய்யக்கூடிய மழை பொழிவு அந்த ஆட்சியில இல்லை. அப்போ பொழில் ஆட்சின்றது ஆன்சர். முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து லால்குடின்னு ஒரு ஊர் இருக்கா? இந்த லால்குடிக்கு ஆன்சரு தவத்துறை. நல்லா பாருங்க, லால்குடி அப்படின்னா தவத்துறை. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா தவத்துறைன்னு இருக்கா, இப்போ இதை பாருங்க, தவறுதலால் என்ன பண்ணிட்டேன்னா குடிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அதாவது லால்குடி அப்படின்றத இதில் வருது பாருங்க, லால்குடி. அதாவது தவத்துறை அப்படின்றது ஆன்சரு. இப்போ இதுல இருந்து தவம் வருதா? அதாவது ஒருத்தவங்க குடிச்சிட்டாங்க, ஏன்ப்பா இது மாதிரிலாம் பண்ணேன்னு கேட்டால் தெரியாமல் குடிச்சிட்டேன், தவறுதலால் குடிச்சிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ லால்குடி அப்படின்றதுல இப்படி எடுத்து தவறுதலால் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தவ அப்படின்றது ஆன்சர்ல வந்தால் போதும் நமக்கு. கரெக்டா? அப்போ தவறுதலால் வந்து குடிச்சிட்டேன், எங்கள் துறையில், ஐ மீன் எங்கள் டிபார்ட்மெண்ட்ல வந்து என்னை ரொம்ப திட்டிட்டாங்க, அந்த எமோஷன்ல நான் என்ன பண்ணிட்டேன்னா தவறுதலால் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஸ்ட்ரைட் ஆன்சர் எடுத்துக்கோங்க. லால்குடி அப்படின்னா எங்கள் துறையில திட்டினாங்கன்றதுனால, எங்கள் டிபார்ட்மெண்ட்ல ஆஃபீஸில் திட்டினால தவறுதலால் நான் குடிச்சிட்டேன். அப்போ ஆன்சர் தவத்துறை. கரெக்டுங்களா? அடுத்து சிவகங்கை அப்படின்னா நாலுக்கோட்டை அப்படின்றது ஆன்சர். அதாவது இப்போ கங்கை அப்படின்றதா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நதியாக நம்ம பார்ப்போம். கரெக்டாக? அப்போ 4 திசையிலையும் 4 கோட்டை இருக்கா? அப்போ நடுவில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கங்கை நதி போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கரெக்டாக? 4 திசையிலையும் 4 பெரிய கோட்டை இருக்குது, இடையில நடுவில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கங்கை நதி வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா பொதுவாக கோட்டைக்கு இடையில நதி போகிறது இயற்கை தானே. அப்போ 4 கோட்டை பெருசாக இருக்குது, 4 பக்கமும் இடையில நம்ம கங்கை நதி வந்து ஓடிட்டுருக்கு. முடிஞ்சிச்சுங்களா? சிவகங்கைனா 4 கோட்டை. அடுத்து பாருங்க, புக்கொலியூர், அதாவது புக்கொலியூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்களா? இது ஆன்சர் வந்து அவினாசி. இப்போ இது பாருங்க, இந்த இது அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்குமான்னு தெரியாது, சும்மா ட்ரை பண்ணுவோம். அதாவது அவினாசி அப்படின்றதுல நல்லா பார்த்தீங்கன்னா வீணா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. கரெக்டாக? அவினாசியில வீணான்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, சில டைம் ஸ்கூல் டைம்ல நமக்கு இதுமாதிரி நடக்கும். நம்ம ஏதாவது ஒரு பையன் வீணா நம்மகிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம புக்கை எடுத்து ஒளிய வச்சிருக்கோம். அதை மாதிரி நம்ம சும்மா வச்சுக்கலாம். அதாவது புக் கொலியூர்னு இருக்கா, புக் கொலியூர் அப்படின்றத புக் எடுத்து ஒளிய வச்சிட்டோம்னு வச்சுக்கலாம். ஏன் புக் எடுத்து ஒளிய வச்சிட்டோம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் வீணா என் கூட பிரச்சனை பண்ணேன்னா, அதனால என்ன பண்ணிட்டேன்னா அவன் புக் எடுத்து ஒளிய வச்சுட்டேன். அப்போ புக்கை எடுத்து ஒளிய வச்சுட்டேன், ஏன்னா வீணா பிரச்சனை பண்ணான். வீணான்றது அவினாசியில் இருக்கு, புக்கை ஒளிய வச்சதுன்றது புக் ஒளின்னு வச்சுக்கலாம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாலசமுத்திரம். பாலசமுத்திரம் அப்படின்னா அம்பை அப்படின்றது ஆன்சர். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, இது பாருங்க, இதுல இருந்து பாலை அப்படின்னு வச்சுக்கோங்க, இது அம்பைன்னு வச்சுக்கலாம். அதாவது அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்கு பை கொடுத்து அனுப்புறாங்க. எதுக்கு? பால் வாங்கிட்டு வர சொல்லி. கரெக்டா? அதாவது பாலை வாங்கிட்டு பையில போட்டு வர்றதுக்காக அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா பை கொடுத்து பாலை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அம்பை அப்படின்றது ஆன்சர். முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து பசுபதி கோயில் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. ஆன்சர் வந்து புள்ளமங்கை அப்படின்றது ஆன்சரா. இது நல்லா பார்த்தீங்கன்னா புள்ளமங்கை அப்படின்னு இருக்கா? புள்ள அப்படின்னா நம்ம பேச்சு வழக்கில் நம்ம இது புள்ளன்னு சொல்லுவோம், அதாவது பிள்ளைன்றது ஆன்சரு. நம்ம சும்மா என்ன பண்ணிக்கலாம்னா, மங்கை அப்படின்னா பெண் இருக்கா, இது என்ன அப்படின்னா சும்மா ஒரு அம்மா சொல்றாங்கன்ற மாதிரி. அதாவது ஒரு அம்மா ஒரு அவங்களுடைய பொண்ணுக்காக பேசுறாங்க. என்ன அப்படின்னா அவங்க பிள்ளைக்கு, அதாவது அவங்க பெண் குழந்தைக்கு, அதாவது அவங்க அம்மா பேசுறாங்க, எங்க பொண்ணுக்கு என்ன இல்லை அப்படின்னா பிள்ளை இல்லை, குழந்தை இல்லை, அதனால நாங்கள் என்ன பண்றோம்னா பஸ்ஸில் எல்லாரும் பசுபதி கோயில் போயிட்டு வேண்டிட்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி சும்மா பேசுவோம் இல்லை பேச்சு வழக்கில், அதுக்காக சொல்கிறாங்க. அதாவது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணுக்கு குழந்தை இல்லைங்க, புள்ள இல்லை, அதனால என்ன பண்ணுறோன்னா பஸ்ஸில் வந்து நாங்கள் வந்து பசுபதி கோயில் வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்கிறாங்க. இந்த டைலாக் அந்த பஸ்ஸில் பசுபதின்றதை வச்சு இதை நம்ம எடுத்துக்கிட்டோம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது இப்போ? அடுத்து திருப்பூர் இருக்கா? இப்போ திருப்பூர் அப்படின்னா விராடபுரம் அப்படின்றது எக்ஸாக்ட் ஆன்சரு. ஆப்ஷன் பார்த்து நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் படிக்கிறோம்ல, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கேசஸில் இதெல்லாமே இப்போ நம்ம பேசிக்காக பார்க்குற இன்ஸ்டியூட் மெட்டீரியல்ஸில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பொதுவாகவும் இதெல்லாம் இருக்குது. இப்போ ஏன் இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னா, இப்போ சொல்ல முடியாது எக்ஸாமில். இப்போ புதுச்சேரினா புதுவையே, இதே மாதிரி கூட நமக்கு என்ன பண்ணிடலாம்னா கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா எக்ஸ்ட்ரீமாக கஷ்டமாக இருக்கா அதையும் சேர்த்து இப்போயே படித்தாதான் நீங்கள் 2 ப்ரிலிம்ஸுக்கு தனியாக படிக்க வேண்டாம். இதனால தான் இதை நம்ம பண்ணுறோம். அதாவது எல்லா டாப்பிக்லையும் ஈஸியாக கேட்பாங்கன்றது யாருக்கும் தெரியாது, எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதனால தான் ஈஸியாக இருக்கிறத நீங்கள் படிச்சுட்டு கஷ்டமாக இருக்கிறத மட்டும் நம்ம பண்ணுறோம். அதனால யாருமே வந்து இவங்க பேசிக்கானதை வந்து டீச் பண்ணல, இது வந்து எந்த ஒரு யூஸுமே இல்லைன்ற மாதிரி எங்கேயும் நினச்சிடாதீங்க. அது பண்ண முடியும். இப்போ இருக்கிற ஷார்ட் டைமுக்கு நீங்கள் அந்த பேசிக்கெல்லாம் நினச்சா பண்ணிடலாம், இது பண்ண முடியாது. அதனால தான் இதை பண்ணுறோன்றது மட்டும் புரிஞ்சா போதும். கரெக்டுங்களா? அடுத்து திருப்பூர்னா விராடபுரமா. இப்போ இது என்ன பண்ணலாம்னா, இப்போ நான் சொல்கிற வார்த்தை அது அந்த நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக? அதாவது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வேலை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து வீட்டில் அந்த வேலையை லேசியாக செஞ்சோம் அப்படின்னா, சோம்பேறியாக செஞ்சோன்னா வேக வேகமாக செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு விருட்டு விருட்டுன்னு செய்யணும் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக? அதாவது இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல இது யூஸ் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். அதாவது வேக வேகமாக செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு விருட்டு விருட்டுன்னு செய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க. அதை ஏன் இங்கே யூஸ் பண்ணுறோன்னா, திருப்பூர்னாலே நமக்கு ஒன்று தான் தெரியும். என்னது? பனியன் கம்பெனி. அது செம க்ரௌடாக இருக்கும், எப்பயுமே ஆள் வந்துக்கினே இருப்பாங்க. அப்போ திருப்பூரில் வேலை செய்கிற பனியன் கம்பெனி ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்கனாலே அவங்க விருட்டு விருட்டுன்னு வேலை செய்யணும். ஏன்னா அடுத்தடுத்து கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஃபேமஸான இடம்ன்றதுனால சேல் அதிகமாக இருக்கும். அதாவது திருப்பூரில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பனியன் கம்பெனியில் விருட்டு விருட்டுன்னு வேலை செய்வாங்க. அப்படியே பேக்கிங் பண்ணுறது, பில் போடுறது, அந்த மாதிரி இருக்கிறதுனால விருட்டு விருட்டுன்றதுனால விராடபுரம் அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ அடுத்து அருப்புக்கோட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஆன்சர் இருக்குது. ஒன்று திருநல்லூர்னு ஒன்று, இன்னொன்று அறுவைன்னு ஒன்று. இதில் அறுவைன்றது பிரச்சனை இல்லை, அதை ஈஸி விட்டுருங்க. இப்போ இந்த திருநல்லூர் அப்படின்னு இருக்குல்ல, அதுலேருந்து நல்லூர் அப்படின்றத நல்ல ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ எது நல்ல ஊர் அப்படின்னு கொஷின் கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஆன்சர் வச்சுக்கலாம். எது நல்ல ஊர்னா, அந்த ஊர்லன்னு ஒரு கோட்டை இருக்கும். அந்த கோட்டைக்கு எதிரில் என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது அந்த ஊரில் தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோட்டைக்கு எதிரில் நிற்க வச்சு எல்லார் முன்னாடியும் அவங்க தலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறுத்துருவாங்க. அதாவது சும்மா விளையாட்டுக்கு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, நல்ல ஊருன்றது அந்த ஊரில் யார் தப்பு பண்ணாலும் சரி தண்டனை உடனே கிடைக்கும். கோட்டைக்கு முன்னாடி நிற்க வைப்பாங்க, தலையை அப்படியே அறுத்துருவாங்க. அருப்புக்கோட்டை ஆன்சர் வந்து, ஏன்னா அது நல்ல ஊர், தப்பு பண்ணால் தண்டனை உடனே கிடைக்குன்றதுனால நல்ல ஊருன்னு வச்சுக்கிறோம். கரெக்டுங்களா? அடுத்து பழனி பாருங்க. இப்போ அடுத்து பார்க்கறது பழனி. இப்போ பழனினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா படிக்கட்டு தான். அதாவது பழனியில போயிட்டு என்ன பண்ணுவோம், பக்தியோட படிக்கட்டு ஏறுவோம். இப்போ யார் ஒருத்தவங்க பழனி படிக்கட்டு பக்தியோட ஏறுறாங்களோ அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இறைவர் வந்து ஆவியா வருவார். ஆவியா வந்து அவங்க உடம்புக்குள்ள குடியிருப்பார். இதுதான் ஆன்சர். அதாவது பழனி படிக்கட்டு யார் பக்தியோட ஏறுறாங்களோ அவங்களுடைய உடம்புக்குள்ள ஆவியா வந்து இறைவர் வந்து என்ன பண்ணுவார்னா குடியிருப்பாரு. அப்ப ஆவினம் குடி அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து திருவிடை மருதூர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குங்களா, அதுலேயே ஆன்சர் இருக்கு. விடை ஆன்சரு இடை, அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசாலாம் போக வேணாம். திருவிடை மருதூர்ல விடை என்ன அப்படின்னா இடை தான் விடை, அவ்வளவுதான். விடை இடை அப்படியே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா?
அம்பா சமுத்திரம்னு இருக்கா? இப்போ அம்பா சமுத்திரம் அப்படின்னா அம்பாள் சமுத்திரம், இது மறக்காது, அப்போ அது பிரச்சனை கிடையாது. அடுத்து இளங்கோக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கா? இதுல இதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது கோக்குடி அப்படின்னு இருக்கா? இப்போ அம்பாசமுத்திரம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா கூட இன்னொரு வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரும், அம்பாசமுத்திரம் அம்பானி, கரெக்டுங்களா? இப்போ அம்பாசமுத்திரம் அம்பானின்றது ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வருதா? இப்போ அம்பானின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா டெய்லி வந்து கோக் குடிக்கிறாங்க. அவங்களாம் கொஞ்சம் பணக்காரன்றதுனால கோக்லாம் குடிப்பாங்கல்ல. ஸோ அம்பானி என்ன பண்றாருன்னா டெய்லி கோக் குடிக்கிறாரு. அப்ப இளங்கோக்குடி அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அடுத்து பழனின்னு இருக்கா? ஏற்கனவே பழனி அப்படின்றதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா வேற ஒரு ஆன்சர் பார்த்தோம். அதாவது திரு ஆவினம் குடி அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா பழனி படிக்கட்ட பக்தியோட ஏறினா ஆவியா வந்து மனசுல குடியிருப்பார். அந்த கடவுள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஆவியா வந்து அந்த பக்தருடைய மனசுல குடியிருப்பாரு. ஸோ ஆவினம் குடின்னு பார்த்தோம். இங்க வையாபுரி அப்படின்னு இருக்குங்களா? இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்ப பழனி அப்படின்னா இன்னொன்னு என்ன ஞாபகம் வரும்? பழனி படிக்கட்டு மாதிரி பஞ்சாமிர்தம் ஞாபகம் வருமா? இப்ப யாரோ ஒருத்தவங்க பழனி பஞ்சாமிர்தம் எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா நம்ம என்ன சொல்லுவோம் விளையாட்டுக்கு, கொஞ்சம் கையில வையா கொஞ்சம் சாப்பிட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம்ல. பழனி பஞ்சாமிர்தம் எடுத்துட்டு போறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, கொஞ்சோண்டு எடுத்து சும்மா லைட்டா கையில வையா அப்படியே சாப்பிட்டுறா அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த வையான்றோம்ல, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், வையாபுரின்னு சும்மா விளையாட்டுக்கு எடுத்துக்கலாம். சரியா? அடுத்து நாமக்கல் அப்படின்னு இருக்குங்களா? இதை ஆரைக்கல் அப்படின்றது ஆன்சர். படிச்சாலே தெரிஞ்சிடும் நாமக்கல் ஆரைக்கல், ஒரு டைம் படிச்சா தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாமக்கல் அப்படின்றத நமக்கெல்லாம் அப்படின்னு மாத்தலாம். அதாவது நமக்கெல்லாம் என்னவா ஆகுறது ஆசை அப்படின்னா இப்போ 2Aல தான் என்ன போஸ்ட் இருக்கு, ஐ மீன் RI இருக்கும். ஐ மீன் 2Aல இருந்து அந்த ப்ரொமோஷன்ல சும்மா நமக்கு என்ன வரும்னா RI அப்படின்றது வருமா, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்றது. ஸோ என்ன பண்றோம்னா நாமக்கல் அப்படின்றத நமக்கெல்லாம் என்ன ஆசைன்னா RI ஆகணும் அதான் ஆசை அப்படின்னு சும்மா வச்சுக்கலாம். பட் பேசிக்கா ஞாபகம் இருக்கும், பிரச்சனை இல்லை. அடுத்து வானவன் மாதேவி ஆன்சர் வந்து மானாம்பதியா. அப்ப வானம் அப்படின்றத நம்ம பேச்சு வழக்குல என்ன சொல்லுவோம்னா மானம்னு சொல்லுவோம், கரெக்டா? அதாவது மானத்தை பாடு மழை வரும் அப்படின்னு சொல்லுவோம்ல. வானம் அப்படின்றத நம்ம பேச்சு வழக்குல மானம் சொல்லுவோமா? அதை வச்சு என்ன பண்ணலாம்னா வானவன் மாதேவின்றத மானாம்பதி, மானம்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ மானாம்பதினு வச்சுக்கலாம், கரெக்டா? அடுத்து கூரை நாடு அப்படின்னா கொரநாடுன்னு அர்த்தம். இதுவும் படிச்சாலே ஞாபகம் வந்துடும். கூரை நாடு கொரநாடு. இருந்தாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா கூரை வீடு அப்படின்றது கண்டிப்பா ஏதோ ஒரு குறை இருக்கும், கரெக்டா? மழை வந்தாலோ வெயில் அடிச்சாலோ ஏதோ ஒரு குறை கூரை வீட்டுல இருக்கும். இப்ப இந்த கூரைக்கு கூரை வீடு அர்த்தம் இல்லை. ஏன்னா சின்ன ரை போட்டாதான் நமக்கு வந்து கூரை வீடை குறிக்கும், பெரிய ரை போட்டா கூரை புடவை தான் குறிக்கும். நம்ம என்ன பண்றோம்னா அந்த புடவையை குறிக்கிற வார்த்தையா இருந்தாலும் சும்மா ஒரு ப்ரொனன்சியேஷன் சேமா இருக்கிறதுனால வச்சுக்கிறோம். கூரை வீட்டுல ஏதோ ஒரு குறை இருக்கும், கூரை நாடு அப்படின்னா கொரநாடு அப்படின்னு சும்மா வச்சுக்கிறோம். சரியா? அடுத்து குளித்தலை அப்படின்றதுக்கு குளிர் தண்டலை அப்படின்றது ஆன்சரா. இப்ப குளித்தலை அப்படின்றதுல தலைக்குழி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அப்படின்னு நீங்க திருப்பி போட்டீங்கன்னா அப்போ சும்மா வீட்டுல வந்து அம்மா தலை குளிக்க சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், காலையில இருந்து எழுந்து சும்மா தண்டமா அப்படியே டைம் ஓட்டிட்டு இருப்போம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு, கரெக்டா? அப்ப தலை குளின்னு சொல்லுவாங்க அம்மா. நம்ம என்ன பண்ணுவோம்னா குளிக்காம தண்டமா அப்படியே சும்மா இருப்போம். அப்ப குளிர் தண்டலை அப்படின்றது ஆன்சர், கரெக்டா? அடுத்து திருக்கழுக்குன்றம் அப்படின்றதுக்கு வேதாச்சலம் அப்படின்றது ஆன்சர். இப்போ நம்ம படிக்கிறது எல்லாமே எக்ஸ்ட்ரா கண்டென்ட் தான். பேசிக்காக இருக்கிற அந்த மருவு பேர்கள்லாம் வந்து நீங்களாவே படிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு 50 கிட்ட ஈஸியாக தான் இருக்கும். நம்ம சும்மா அப்பப்ப கஷ்டமா இருக்கிறது மட்டும்தான் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ திருக்கழுக்குன்றம் அப்படின்னா வேதாச்சலம்னு இருக்கா? இப்போ வேதாச்சலம் அப்படின்றதுல இருந்து வேதான் இருக்கா, அது மீன் 4 வேதங்கள், அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வேதங்களை வந்து மெமரி பண்ணுவாங்க, மனப்பாடம் பண்ணுவாங்க. ஸோ வேத புத்தகங்களில் மனப்பாடம் பண்றதுக்காக டெய்லி படிச்சு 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 அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா கழுத்து வந்து அப்படியே குன்றி போயிடுச்சு. கழுத்து வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் நமக்கு இதாயிடும்ல, தொடர்ச்சியா படிச்சுட்டே இருந்தோம்னா. அந்த மாதிரி வேதங்களை வேகமா மெமரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா எந்த ஒரு இதுவுமே பண்ணாம படிச்சுட்டே இருந்ததுனால கழுத்து என்ன ஆயிடுச்சுன்னா குன்றி போயிடுச்சு அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராமநாதபுரம்னா முகவை, இது பேசிக் ஆன்சர் தான். ஸோ ராமநாதபுரம்னு வந்தாலே ராமர் முகம் நமக்கு ஞாபகம் வந்துடும். அதனால முகவை அப்படின்றது ஆன்சர். கரெக்டுங்களா? அடுத்து புள்ளிருக்கு வேலூர். கரெக்டா? புள்ளிருக்கு வேலூர் இது வந்து ஓல்டு புக்லேயே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இது ஓல்டு டெக்ஸ்ட் புக்லேயே என்ன இருக்குன்னா 6 to 10க்குள்ள ஒரு இடத்துல இது எக்ஸாக்டா இருக்கும். அதாவது குமரகுருபர் லெசன் நினைக்கிறேன். அங்க புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்றது கண்டிப்பா வந்து இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா இப்ப புள்ளி இருக்கு அப்படின்னு சொல்றோமா, இதை வந்து நம்ம புல்லன்னு வச்சுக்கலாம். ஐ மீன் குழந்தைன்னு வச்சுக்கலாம். குழந்தை என்ன பண்ண போறோம், வயிற்றுல தான் சுமக்க போறாங்க. கரெக்டா? அப்ப புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னா வயிற்றுல வந்து புள்ளைய வந்து புள்ள எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, அப்ப புள்ளி இருக்குன்னு இருக்குங்களா, அதை புள்ள எங்க இருக்குன்னு கேட்டா வயிற்றுல இருக்குன்னு சொல்லுவோம். ஓகே தானே? புள்ளி இருக்குன்னு இருக்கு, புள்ள எங்க இருக்குன்னு கேட்டா வயிற்றுல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவுதான். புள்ளி இருக்கு வேலூர் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில். முடிஞ்சிச்சிங்களா? கடைசியா பாத்தீங்கன்னா நாங்குநேரி. நாங்குநேரின்றதுல 3 ஆன்சர் இருக்கு. இப்போ இது வந்து சும்மா ஒரு குட்டியா வச்சுக்கலாம். எப்படின்னா தோத்தாத்திரின்னு ஒரு வார்த்தை இருக்கு, சேஸ்தரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, வானமாமலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, அதாவது ஃப்ரெண்டு ஒருத்தன் தோத்துட்டான், அவன் குறிக்கோள்ல. ஸோ வான அளவுக்கு ஹைட் இருக்கு, அந்த மலையில இருந்து குதிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ இது தெரிஞ்ச ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள சேஸ் பண்ணி போவாங்க. அப்ப சேஸ் அப்படின்றதுல சேஷ்தரம் அப்படின்னு இருக்குங்களா. அப்ப ஃப்ரெண்டை காப்பாற்றணுன்றதுனால சேஸ் பண்ணி போவாங்க. போயிட்டு அவனை எப்படியோ என்ன பண்ணியாச்சுன்னா பிடிச்சாச்சு கீழே விழாம. அப்ப போயிட்டு என்ன சொல்ல போறோம், நாங்களாம் இருக்கோம், நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல பேசுவோம். அப்ப நாங்களாம் இருக்கும்போது நீ எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சம்டைம்ஸ் கழுத்தை நெரிப்போம்னு சொல்லுவோம்ல. அப்ப அந்த நெறியில இருந்து நேரி எடுத்துக்கலாம். அதாவது ஃப்ரெண்டு தோத்துட்டான், அவனுடைய குறிக்கோள்ல தோத்தாச்சு. ஸோ என்ன பண்றான்னா அந்த மாதிரி அவனுக்கு தப்பான எண்ணம் வர்றதுனால ஒரு வான அளவுக்கு ஹைட் இருக்கு, அந்த மலையிலேருந்து என்ன பண்ணலாம், குதிச்சிடலாம், அப்பதான் நம்ம வந்து பிழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டான். இது தெரிஞ்ச மற்ற ஃப்ரெண்ட்ஸு அவனை சேஸ் பண்ணி போறாங்க. போயிட்டு என்ன பண்ணியாச்சு, பிடிச்சாச்சா. பிடிச்சிட்டு என்ன சொல்றாங்க, நாங்களா இருக்கும்போது எப்படி உன்னால இந்த முடிவு எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு மட்டும் கோவத்துல, பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கோவத்துல வந்து நம்ம அடிக்க வருவோம். அப்ப நாங்களா இருக்கும்போது எப்படி நீ இது பண்ணலாம்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிக்கிறான். அப்ப நாங்க நேரி. கரெக்டா? இவ்வளவுதான் ஆன்சர். இப்போ இதை ஒரு டைம் என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம திருப்பி கூட ஒரு டைம் இப்போ ரிவிஷன்ல பார்க்க வேணாம், ஏன்னா இது எல்லாமே ஈஸி தான். கரெக்டுங்களா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. இன்னும் ஏதாவது கஷ்டமா இருந்துச்சுன்னா அதையும் நம்ம அப்பப்ப என்ன பண்ணிடலாம்னா பார்த்துடலாம். இதெல்லாம் ஈஸியான டாபிக் தான். மெமரி டிப்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதெல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஓகேவா?